ஒரு தனி மனிதர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி இரண்டு முறை திரும்பி வந்த விமானம். அல்லாஹ்வை நம்பியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதற்கு சான்றாக நடந்திருக்கும் ஆச்சரியமான சம்பவம். முழு உலகமே சேர்ந்து என்னை தடுத்தாலும் அல்லாஹ் நாடியது மட்டுமே நடக்கும் என்று சொல்லி நிரூபித்து காட்டிய லிபியா மனிதர். லிபியா நாட்டைச் சேர்ந்த ஆமீர் அல் மஹ்தி அல் ஹுதாபி என்பவர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி தனது குழுக்களோட ஏர்போர்ட்டுக்கு போகிறார். அங்கு போனதும் இமிகிரேஷனில் இவருடைய பேரை செக் பண்ணுறார். ஆமீர் அல் மஹ்தி அல் ஹுதாபி அவர் கூறியதை நான் அப்படியோ தமிழில் சொல்கிறேன். இவர் என்ன சொல்கிறார் என்றால், இவர் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு இமிகிரேஷனுக்கு போகிறார். அங்கு இவருடைய பேரை செக் பண்ணுகிறார். இவருடைய பேரில் ஏதோ ஒரு இஷ்யூ ஒன்று தென்பட்டது. அப்போது அங்கே கூறினார்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் செக் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம். இவரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுகிறார். வெயிட் பண்ணி முடித்தவுடன் ஃப்ளைட் ஆரம்பமாகக்கூடிய நேரம் ஆகிவிட்டது. எல்லோரும் விமானத்துக்குள் ஏறிட்டார்கள். அதன் பிறகு இமிகிரேஷனில் உள்ளவர்கள் அழைத்து இவரை சொல்கிறார்கள், உங்களுடைய பேரில் எந்த இஷ்யூவும் இல்லை, நீங்கள் போகலாம் என்று சொன்ன பொழுது இவர் புறப்படுகிறார். விமானத்தின் கதவுகள் மூடப்பட்டது. அப்பொழுது பைலட்டிடம் இமிகிரேஷன் உள்ளவர்கள் அறிவித்தார்கள், இப்படி ஒரு நபர் இங்கு இருக்கிறார், அவரை அழைத்து செல்லுங்கள் என்று. அப்போது பைலட் கூறினார், இல்லை, நேரம் முடிவடைந்து விட்டது, இப்படியெல்லாம் ஏற்ற முடியாது என்று சொல்லிவிட்டு விமானம் புறப்பட்டது. இமிகிரேஷனில் உள்ளவர்கள் கூறினார்கள், இம்முறை உங்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை, அடுத்த முறை நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் சொல்றார், அவர் கூறுகிறார், அவருடைய வார்த்தையால் சொல்கிறார், நான் உறுதியாக நம்புகிறேன், எந்த ஃப்ளைட் போனதோ அதே ஃப்ளைட் திரும்பி வரும், நான் இம்முறை ஹஜ் செய்வேன், அல்லாஹுடைய கஅபாவை நான் பார்ப்பேன் என்று உறுதியாக நம்பினார். கொஞ்ச சிறிது நேரத்தில் அவர் இருக்கிறார். விமானத்தில் ஏதோ ஒரு கோளாறு ஒன்று ஏற்பட்டது. விமானம் அந்த ஏர்போர்ட்டை வந்தடைந்தது. வந்தடைந்த நேரத்தில் அந்த விமானத்துடைய கோளாறுகள் எல்லாம் சரி செய்து விமானம் புறப்பட ஆரம்பித்தது. இமிகிரேஷன் உள்ளவர்கள் சொன்னார்கள், இவரையும் அழைத்து செல்லுங்கள் என்று. பைலட் கூறினார், இல்லை, ஏற்ற முடியாது, விமானத்தின் கதவுகள் மூடப்பட்டது என்று. அதன் பிறகு விமானம் திரும்பி மீண்டும் புறப்பட்டது. அப்பொழுது அந்த இமிகிரேஷன் உள்ளவர்கள் கூறினார்கள், இம்முறை உங்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை, நீங்கள் போகலாம், அடுத்த முறை நீங்கள் வாருங்கள் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த மனிதர் கூறினார், நான் உறுதியாக நம்புகிறேன், போன ஃப்ளைட் திரும்பி வரும், நான் இம்முறை ஹஜ் செய்வேன், அல்லாஹ்வுடைய கஅபாவை நான் பார்ப்பேன். அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை உறுதியாக நம்பினார் அவர். சிறிது நேரத்தில் விமானத்தில் மீண்டும் ஏதோ ஒரு கோளாறு ஒன்று ஏற்பட்டது. இப்படியான ஒரு ஆச்சரியான சம்பவங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இப்படியான ஒரு ஆச்சரியமான சம்பவங்கள் பார்ப்பது மிகவும் அரிது. அல்லாஹ்வை நம்பியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். மீண்டும் அதே ஃப்ளைட் ஏர்போர்ட்டுக்கு வந்தது. வந்த நேரத்தில் பைலட்டுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்பட்டது. எப்படி இரண்டு முறை கோளாறு ஏற்படும், ஒரு முறை கோளாறு ஏற்படலாம், எப்படி இரண்டு முறை கோளாறு ஏற்படலாம் என்று. அப்பொழுதுதான் பைலட்டுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று தென்பட்டது. இப்படி ஒரு மனிதர் இருக்கிறார், அவரை நம்ம ஏற்றிச் செல்லாமல் விட்டிருக்கிறோம் என்று அந்த சந்தேகம் அவருக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு இமிகிரேஷன் உள்ளவர்கள் எல்லாரும் இவரை அழைத்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது அவரை நான் அழைத்து செல்லாமல் என்னுடைய விமானம் நகராது. அதுக்கு பிறகு அவர் விமானத்துக்குள்ளே செல்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த பைலட் இறங்கி வந்து அவருக்கு ராஜ மரியாதை செலுத்தி, அங்குள்ள எல்லாரும் அவருக்கு மரியாதை செலுத்தி அவரை முசாபா செய்து சலாம் கொடுத்து அவரை அழைத்து கூட்டி போனார். இப்பொழுது அந்த விமானம் அழகான முறையில் புறப்பட்டு சென்று சவுதி அரேபியா ஜித்தா ஏர்போர்ட்டை அடைவதற்கு முன்னால் ஜித்தாவில் ஏர்போர்ட்டில் உள்ளவர்களுக்கு விளக்கம் எல்லாமே பரவியது, மிகவும் வைரலாக பரவியது. யார் அந்த மனிதர், யார் அந்த ஆச்சரியமான மனிதர், யார் அந்த அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான மனிதர் என்பதை காண்பதற்கு ஜித்தாவில் உள்ள ஏர்போர்ட்டில் உள்ளவர்கள் எல்லாம் மிகவும் ஆவலுடன் அவரை வரவேற்று அவரை முசாபா செய்தார்கள். இது எந்த அளவுக்கு பேசப்பட்டிருந்தால், சவுதி அரேபியாவில் மக்காவில் தழுவிக்கக்கூடிய ஒரு இமாம் உரையாற்றினார். அமீர் அல் மஹதி என்பவர் அல்லாஹ்விடம் மிகவும் நெருக்கமான ஏதோ ஒன்று அவரிடத்தில் இருக்கிறது, அல்லாஹ் நாடி இருக்கிறான், அவர் இங்கு வந்திருக்கிறார் என்று. உலகமே சேர்ந்து ஒரு மனிதனுக்கு தீங்கிழைத்தாலும் அல்லாஹ் நாடியதைத் தவிர எதுவும் நடந்து விடாது.